வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கோவை ESI மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு. கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3937 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. கோவை ESI மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு. கோவை ESI மருத்துவமனையில் Lions Club 324 B1 B5 Chamber of Commerce மற்றும் வாட்டர் லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் ஆகியோரது பங்களிப்பில் 240 படுக்கைகள் கொண்ட புதிதாக அமைக்கப்பட்ட கொரோனா வார்டை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பார்வையிட்டார். நர்சிங் கல்லூரிக்கு கட்டப்பட்ட இந்த 3 மாடிகள் கொண்ட இந்த கட்டடம் தற்போது கொரோனா வார்டாக மாற்றப்பட்டு உள்ளது. இந்த ஆய்வின் போது சுகாதாரத்துறை செயலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சியர் நாகராஜன், ESI மருத்துவமனை முதல்வர் ரவீந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன் ஆகியோர் உடனிருந்தனர். முழு ஊரடங்கால் உணவின்றி தவித்து வருபவர்களுக்கு வீடு தேடிச் சென்று அரிசி உள்ளிட்ட உதவிப் பொருட்களையும் ஆதரவற்றவர்களுக்கு மதிய உணவு மற்றும் இரவு உணவு வழங்கி வரும் இந்திரா சுந்தரம். கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவும் வகையில் திருப்பூரைச் சேர்ந்த இந்திரா சுந்தரம் அறக்கட்டளை நிறுவன தலைவர் இந்திரா சுந்தரம் பல்வேறு பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அரிசி, மளிகை போன்ற உதவிப் பொருட்களை வழங்கி வருகின்றார். இன்று திருப்பூர் மாவட்டம் சமூக நலத்துறை கொடுத்த தகவலின்படி வாவிப்பாளையத்தில் RI Velayutham, VAO Arun முன்னிலையில் 50 மாற்றுத்திறனாளிகளுக்கும், அவிநாசி நடுவச்சேரி பகுதியில் VAO Thangamani முன்னிலையில் 50 மாற்றுத்திறனாளிகளுக்கும் 5 கிலோ அரிசி வீதம் மொத்தம் 100 பேருக்கு இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பல்லடம் சாலை, PN road, ரயில் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் அருகே ஆதரவற்றோர் மற்றும் சாலையோரம் வசிப்பவர்களுக்கு என மதிய உணவையும், மேலும் MGR பாலம் அருகே வசிக்கும் ஆதரவற்ற முதியோர் மற்றும் குழந்தைகளுக்கு இரவு உணவையும் அவர் வழங்கினார். ஊரடங்கு தளர்த்தப்பட்டு மீண்டும் மக்கள் சகஜ வாழ்க்கைக்கு திரும்பும் வரை தங்களது பணி தொடரும் என அறக்கட்டளை தலைவர் இந்திரா சுந்தரம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கோவையில் கார் ஆம்புலன்ஸ் திட்டத்தை விரைவில் செயல்படுத்த உள்ளதாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் கோவையில் தெரிவித்தார். தமிழகத்தில் கொரோனா தொற்று அதிகமாக கோவை மாவட்டத்தில் பரவி வருவதால் மாவட்டத்தில் சிறப்பு கவனம் ஏற்படுத்தும் வகையில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் கோவையில் சிகிச்சை பெறும் மையங்களில் ஆய்வு மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டார். முன்னதாக செய்தியாளரிடம் பேசிய அவர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் முதல்வரின் உத்தரவுப்படி அமைச்சர்கள் சக்கரபாணி மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோர் கோவையில் தங்கி தடுப்பு நடவடிக்கைகளை ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் அனைத்து துறைகளும் இணைந்து தொற்று பாதிப்பை குறைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். கோவை மாவட்டத்தில் நேற்றை விட தொற்று பாதிப்பு இன்று குறைவாக உள்ளதாக குறிப்பிட்ட அவர், கோவையில் கார் ஆம்புலன்ஸ் திட்டத்தை விரைவில் ஏற்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். நோய் தொற்று கட்டுப்பாடு விதிகளை மீறி இயங்கும் தொழிற்சாலைகள் மூடப்படும் என எச்சரிக்கை விடுத்த அவர், கோவையில் தொற்று அதிகரிக்க இங்குள்ள ஆட்டோமொபைல்ஸ் உள்ளிட்ட தொழிற்சாலைகள் காரணமாக உள்ளதாகவும் அரசு விதிகளை மீறி இயங்கும் தொழிற்சாலைகள் மூடப்படும் என தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் ஆ.ரா. சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சுகாதாரத்துறை அரசு செயலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஒரு 50 கார் ஆம்புலன்ஸ் திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. எல்லைகளில் வந்து பார்டர் ஸ்க்ரீனிங் பண்ண போகிறாங்க. அதையும் தாண்டி இப்போ வந்து இண்டஸ்ட்ரீஸ், அது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் இல்லை இந்த மில்லுங்களாக இருந்தாலும் தெரியாமல் இயங்குனா அதை வந்து மூட போகிறாங்க. இப்போ வரும்போது நாங்கள் வழியில் பார்த்தோம், இந்த பிரிட்ஜுக்கு தேவையான தூண்களில் சிவில் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது, கட்டிட பணிகள் நடக்குது. இப்போ ஒரு 10 நாளைக்கு அதை நிறுத்தி வைக்கிறதுல தப்பு இல்லை. உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் நாளைக்கு அந்த பணிகளை நிறுத்துறதா முடிவு எடுத்திருக்காரு. அந்த பணிகள் நடைபெறாது. இப்போ நாங்கள் மாலையில் பார்க்கும்போது ஒரு 50-60 பேர் போல் அந்த தூண்களில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த மேம்பால பணிகள் வேலை செஞ்சாங்க. நாளைக்கு அந்த பணிகள் நடைபெறாது. இந்த மாதிரியா முடிஞ்ச அளவு அதை காவல்துறையினர் இந்த வாகனங்கள் போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதையும் கட்டுக்குள் கொண்டு வரதுக்கான நடவடிக்கைகள் ஈடுபட போகிறாங்க. கிராமப்புறங்களில் வந்து இப்போ அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் தலைமையில் ஒரு குழு இருக்குது, அதை வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறாங்க.
5 பேர் கொண்டு
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த தனிமைப்படுத்தப்பட்ட அந்த ஏரியாவை கண்காணிக்கிறதுக்கு மாநகராட்சி பகுதிகளில் கார்ப்பரேஷனும், இந்த கிராம பகுதிகளில் அந்த இதுவை பார்க்கறதுக்கு டிடியும் அதை வந்து தீவிரமாக கண்காணிக்கணும்னு முடிவு பண்ணி சொல்லியிருக்கு.
எத்தனை குழு போட்டிருக்கு?
இல்லை, குழு ஏற்கனவே ஒவ்வொரு கிராமப்புற பஞ்சாயத்து வாரியாக இருக்குது.
பஞ்சாயத்து
அதை கண்காணிக்கிறதுக்கும் உயர் அதிகாரிகளை இன்றைக்கி நியமனம் பண்ணிக்கலாம். இப்போ தமிழக அரசுக்கு தர வேண்டிய அந்த தடுப்பூசிகளின் எண்ணிக்கை என்பது இது வரைக்கும் வந்திருக்கிறது ஒரு 80 லட்சம். சென்னைக்கு அடுத்த மாதிரி அதிகமாக தடுப்பூசிகள் போடப்பட்டிருப்பது என்பது கோவையில் ஏறத்தாழ 5,40,000 அளவுக்கு தடுப்பூசிகள் இங்கே தரப்பட்டு அது போடப்பட்டிருக்கிறது.
சென்னை முதல் இடத்துலையும் ரெண்டாவது கோவையிலையும் இருக்குது. ஏன்னா மக்கள் தொகைக்கு இப்போ இங்கே இருக்கிற மக்கள் தொகைங்கிறது 38 லட்சம், சென்னையில் இருக்கிறது 85 லட்சம். அந்த வகையில் சென்னைக்கு அடுத்த மாதிரி கோவைக்கு தான் அதிகமாக கொடுத்துருக்கு. இந்த தகவல் ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் அவங்க கையில் கேட்டுக்கிறது, இந்த தடுப்பூசிகள் பெறுவது என்பது மத்திய அரசாங்கத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு தகவலையும் நாங்கள் சொன்னோம். குஜராத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே மக்கள் தொகை 6,37,00,000, அங்கே தடுப்பூசிகள் தந்திருக்கிறார்கள். எவ்வளோ சதவீதம்னா 16.4%. இங்கே தமிழகத்தின் மக்கள் தொகை 8,38,00,000, இங்கே தரப்பட்டிருக்கிற தடுப்பூசிகளின் அளவு 6.4%. குஜராத்தில் 16.4%, தமிழகத்திற்கு 6.4%. அந்த ட்வீட் போட்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் நாங்கள் மன்றாடி கேட்பது, மத்திய அரசாங்கத்துக்கு போய் மக்கள் தொகை தமிழகத்தை விட 2 கோடி குறைவாக இருக்கிற குஜராத்துக்கு 16.4 கொடுத்துருக்குறீங்க, 2 கோடி அதிகமாக இருக்கிற தமிழ்நாட்டுக்கு 6.4 தான் கொடுத்துருக்குறீங்க, இன்னும் கூடுதலாக கொடுங்கன்னு வாங்கி கொடுத்தா நாங்கள் நன்றி உறவு இருப்போம். அதேபோல் கோவையை பொறுத்தவரை நேற்றைக்கு 4734 இருந்தது, இன்றைக்கு 3937 குறைந்து ஒரு 800 அளவுக்கு குறைந்திருக்கிறது. இது படிப்படியாக குறையும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. கோவை மாநகரத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இந்த மாவட்ட ஆட்சி துறையாக இருந்தாலும், மாநகராட்சி நிர்வாகமாக இருந்தாலும், சுகாதாரத்துறையாக இருந்தாலும் அத்துணை துறைகளும் ஒருங்கிணைந்து தொற்றின் அளவை குறைப்பதற்கு எல்லா வகையிலும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மரியாதைக்குரிய உணவுத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும் இந்த மாவட்டத்திலேயே இருக்கச் செய்து இந்த பணிகளை செய்ய வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களும் காலையிலிருந்து இரவு வரை தொடர்ந்து எல்லா இடங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் சென்று கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ஸ் போன்றவற்றையும் பார்த்து, தடுப்பூசி போடப்படுகிற பணிகளையும் பார்த்து எல்லா இடங்களிலும் இந்த தொற்றிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் முதன்மைச் செயலாளர் இங்கே அனுப்பி வைக்கப்பட்டு அவர் கடந்த 3 நாட்களாக மிக சிறப்பாக இதை கட்டுக்குள் கொண்டு வர உழைத்து கொண்டிருக்கிறார்.
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3937 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 3937 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்படைந்தோர் எண்ணிக்கை 1,59,762 அதிகரித்துள்ளது.
அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 33 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1168ஆக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த 3061 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1,20,258ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 38,336 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலத்தில் கோவை மாவட்ட கொரோனா தொற்று தடுப்பு சிறப்பு கண்காணிப்பு அலுவலர் MA Siddique IAS அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலத்தில் கோவை மாவட்ட கொரோனா தொற்று தடுப்பு கண்காணிப்பு அலுவலர் MA Siddique, அரசு முதன்மை செயலாளர், ஆணையர் வணிக வரித்துறை அவர்கள் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் பே. குமாரவேல் பாண்டியன் அவர்கள் உடனிருந்தார். கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலக கொரோனா கட்டுப்பாட்டு அறையில் தனிமைப்படுத்தப்பட்டவர்களின் விவரங்களை கணினியில் பதிவேற்றம் செய்யும் பணிகள் குறித்து கேட்டறிந்த அரசு முதன்மை செயலாளர், ஆணையர் வணிக வரித்துறை அவர்கள் வடக்கு மண்டலம் காந்தி மாநகர் பகுதியில் சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு சளி காய்ச்சல் கண்டறியும் முறைகள் குறித்தும், பல்ஸ் ஆக்சிமீட்டர் மூலம் ஆக்சிஜன் அளவினை கண்டறியும் முறைகள் குறித்தும், தெர்மாமீட்டர் மூலம் வெப்ப அளவினை கண்டறியப்படும் முறைகள் குறித்தும் சுகாதார பணியாளரிடம் கேட்டறிந்தார். பின்னர் காந்தி மாநகர் பகுதியில் தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து தனிமைப்படுத்தப்பட்ட காலம் முடியும் வரை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்திட வேண்டும் என கோவை மாவட்ட கொரோனா தொற்று தடுப்பு கண்காணிப்பு அலுவலர் MA Siddique, அரசு முதன்மை செயலாளர், ஆணையர் வணிக வரித்துறை அவர்கள் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சியில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு வீடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டு வசிப்பவர்களுக்கு சிகிச்சைகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்படுவது தொடர்பாக கோவை மாநகராட்சியில் உள்ள சுமார் 45 ஆசிரியர்களுக்கு RS மாநகராட்சி கலையரங்கத்தில் நிறுவப்பட்டுள்ள கொரோனா கட்டுப்பாட்டு அறையில் கணினி மூலம் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருவதை கோவை மாவட்ட கொரோனா தொற்று தடுப்பு கண்காணிப்பு அலுவலர் MA Siddique, அரசு முதன்மை செயலாளர், ஆணையர் வணிக வரித்துறை அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆலோசனைகள் வழங்கினார். இந்த ஆய்வின் போது வடக்கு மண்டல உதவி ஆணையர் மகேஸ்வர கனகராஜ், செயற்பொறியாளர் பார்வதி, மேற்கு மண்டல செயற்பொறியாளர் சரவணகுமார், மாநகராட்சி மருத்துவ அலுவலர் நளினி, நகரமைப்பு அலுவலர் சசிபிரியா, உதவி பொறியாளர் செந்தில் பாஸ்கர், C4TN அமைப்பை சார்ந்த CG Maniyan மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர். கோவை அரசு கலைக்கல்லூரியில் அமைந்துள்ள கொரோனா சிறப்பு வார்டை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் நேரில் ஆய்வு செய்தார். கோவை அரசு கலைக்கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா வார்டில் 100 ஆக்சிஜன் செறியூட்டும் இயந்திரங்களுடன் கூடிய படுக்கைகள் அமைக்கப்பட்டு உள்ளது. இதனை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார்.
இங்கு 2000 லிட்டர் ஆக்சிஜன் கொள்ளளவு கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க 100 ஆக்சிஜன் செறியூட்டும் இயந்திரங்கள் அரசு கலைக்கல்லூரியில் தயார் நிலையில் வைக்கப்பட்டு உள்ளது என தெரிவித்தார். கோவையில் பாரத மாதா நற்பணி மன்றம் சார்பாக கொரோனா முன்கள பணியாளர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. கோவையில் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவும் பொருட்டு உடையாம்பாளையம் பகுதி முழுக்க வேப்பிலை தோரணங்கள் கட்டியும் மஞ்சள், வேப்பிலை, கோமியம், சித்த மருந்துகள் கலந்து வீடு வீடாக தெளித்து வருகின்றனர். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியான கபசுர குடிநீர், மாஸ்குகள் அனைத்து மக்களுக்கும் வீடு வீடாக வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்ற முன்கள பணியாளர்கள் மற்றும் நோயாளிகள், கொரோனாவால் தனிமைப்படுத்தப்பட்டு வீடுகளில் உள்ள மக்கள், சாலையோர பணி செய்யும் தொழிலாளர்கள், சாலையோர ஆதரவற்றோர்கள், நியாய விலை கடையோரம் உள்ள பெண்கள், செக்யூரிட்டி தொழிலாளர்கள், சாலையோர மனநிலை பாதிக்கப்பட்ட மக்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவு பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இந்த சமூக பணியில் நிர்வாகிகள் கௌரி சங்கர், டார்வின், கார்த்திக், ராஜா, பிரகாஷ், இளங்கோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர் நிவாரண உதவியாக ஒரு அன்னதான வேள்வியை கடந்த 20 நாட்களுக்கு மேலாக நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் சாலையோரம் உணவின்றி தவிக்கும் அத்தனை ஏழை எளியோர்களுக்கு தொடர்ந்து மதிய வேளை ஒரு 300 பொதுமக்களுக்கு உணவுகளை தினந்தோறும் வழங்கி வருகிறோம். அது மட்டுமின்றி இந்த பகுதிவாழ் மக்களிடையே கொரோனா அச்சத்தை போக்கும் வகையிலும் சாணம், மஞ்சள், வேப்பிலை கட்டி நம் முன்னோர் பாரம்பரியத்தை அது நடக்குமோ நடக்காதோ நம்பிக்கை என்கின்ற விதையை விதைக்கும் விதமாக மக்களுக்கு ஒரு எழுச்சி ஊட்டி வேப்பிலை தோரணங்கள் கட்டியும் அவர்களுக்கு ஒரு எழுச்சியை பகுதி முழுக்க தெளித்து சுத்தம் சுகாதாரத்தை சொல்லிக் கொடுத்து காத்து வருகிறோம். அது மட்டுமன்றி நோய் எதிர்ப்பு சக்தியான கபசுர குடிநீரையும் இலவச மாஸ்குகளையும் நமது பகுதிவாழ் மக்கள் அனைவருக்கும் கொடுத்து உதவி வருகிறோம். அது மட்டுமின்றி இது கொரோனா இரண்டாவது அலையில் சென்னையை மிஞ்சி கோவை அடுத்தபடியாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நான் இந்த ஒரு தனி மனித ஒரு அமைப்போ ஒரு தனி மனித ஒரு பகுதிவாழ் மக்கள் மட்டுமே இந்த கொரோனாவை வென்றெடுக்க முடியாது. எனவே இந்த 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 வீடியோ செய்தியை பார்க்கின்ற அனைத்து பொதுமக்களும் சரி, இளைஞர்களும் சரி, அந்தந்த பகுதியில் அவர்களாக கூட்டு சேர்ந்து அவர்கள் ஒன்றிணைந்து இந்த கொரோனாவை வென்று காட்ட வேண்டும். நாங்கள் செய்கின்ற பணி மட்டுமல்லாது எங்கள் பணிகளை விடவும் முன்மாதிரியாக எடுத்து பல நல்ல காரியங்களை செய்து இந்த கொரோனாவை வெற்றி காண வேண்டும். வறுமையில்லாத தேசம், வல்லரசான இந்தியா, அதற்கு முன்னதாக கொரோனா இல்லாத இந்தியாவை உருவாக்கும் என்று சொல்லி பாரத மாதாவின் வெற்றி பயணமும் கொரோனாவை வென்றெடுக்கும் தருணத்தில் தான் தொடரும் என்று சொல்லி இந்த உலக பட்டினி தினத்தில் உலகில் இருக்கிற அத்தனை ஏழை ஜீவராசிகளும் 3 வேளை உணவு உண்ண வேண்டும் என்பதை இந்த பாரத தாயின் பாதங்களில் சமர்ப்பித்து இந்த கொரோனாவை வென்றெடுக்க புறப்படுகிறது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை.
கோவை வைஷ்யன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக நோயாளிகள் பயன்பெறும் வகையில் மொபைல் செறிவூட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. கோவையில் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு நிலவியுள்ளது. இதனால் நோயாளிகள் இறப்பு அதிகமாகி வருகிறது. நோயாளிகளின் சிரமத்தை உணர்ந்து உயிரிழப்புகளை தடுக்கும் விதமாக வைஷான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக இன்று மொபைல் செறிவூட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மருத்துவரின் வழிகாட்டுதலின்படி நோயாளிகளின் தேவைக்கேற்ப ஆக்சிஜன் செறிவூட்டிகளை இலவசமாக வழங்க முடிவு செய்துள்ளதாகவும், குறைந்த நோய் பாதிப்பு ஏற்படும் நோயாளிகள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டால் தாங்கள் இருக்கும் இடத்திற்கே செறிவூட்டிகள் கொண்டு வரப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் பயன்படுத்திய ஆக்சிஜன் செறிவூட்டிகள் நன்கொடையாக வழங்க இருக்கும் நபர்கள் தங்களை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை நிர்வாகி சுரபி கே கார்த்திக், தலைவர் பஞ்சதாரா மணிகண்டன், செயலாளர் ஆர்யா சிவசங்கர், பொருளாளர் பஞ்சதாரா தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வைஷால் ஸ்ட்ரீட்டில் எங்கள் ட்ரஸ்ட் இருக்குது. எங்கள் ட்ரஸ்ட் பேர் வைஷான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். எங்கள் வைஷான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா இந்த ரெண்டு அலையிலையும் பெரிய ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். 24/7 வந்து நாங்கள் ஒரு கால் சென்டர் வச்சு எந்த பேஷண்ட்டோ எந்த அட்டண்டர் ஃபேமிலி எங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் அவங்களுக்கு உண்டான சர்வீஸ் நாங்கள் பண்ணுவோம். எங்கே ஹாஸ்பிட்டல் ஃப்ரீயாக இருக்குது, எங்கே பெட்ஸு ஆக்சிஜன் பெட்ஸ் எங்கே தேவை, எங்கே வந்து கோவிட் சென்டருக்கு தேவை, அந்த மாதிரி நாங்களே ஒரு டாக்டர்ஸோட அட்வைஸ் பிரகாரம் அந்தந்த பேஷண்ட் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சுடுவோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது அலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வர்க்கமாக ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய சேச்சுரேஷனாக இருக்குது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சேச்சுரேஷன் வந்து ஆக்சிஜன் லெவல்ஸ் ரொம்ப ரொம்ப டிப் ஆகிட்டே இருக்குது. சடன்லி ரொம்ப டிப் ஆகிக்குது. ஸோ நம்மக்கிட்ட லிக்விட் ஆக்சிஜன் கவர்மெண்ட் சப்ளை பண்ணுறாங்க, ஜென்ரேட்டர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, அதுக்கு மீறி சப்ளை ஷார்ட்டேஜ் ஆகுது. இது வந்து ஒரு நேச்சுரல் இஷ்யூ தான். நம்ம கவர்மெண்ட் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பப்ளிக் ஆகட்டும், அசோசியேஷன்ஸ் ஆகட்டும், எங்களை மாதிரி ட்ரஸ்ட் ஆகட்டும், இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு தோள் கொடுக்கறது தான் எல்லாத்தோட இண்டிவிஜுவலோட ஒரு கடமை. நாங்கள் வந்து சேச்சுரேஷன் கான்சன்ட்ரேட் ஆக்சிஜன் மிஷின்ஸ் வாங்கியிருக்கோம். இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி கேஸ் சப்போஸ் ஒரு பேஷண்ட்டுக்கு 92 லெவல்ஸில் சேச்சுரேஷன் ஆயிடுச்சுன்னா இந்த மிஷின் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம்னா, பெட்டு கிடைக்காத சுச்சுவேஷன் இந்த மிஷின் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் அதுக்கு மேலேயும் வந்து அந்த சேச்சுரேஷன் வந்து அதே லெவலில் மெயின்டைன் ஆகும். அதுக்குள்ளே நம்ம அவங்களுக்கு பேஷண்ட்டுக்கு பெட்டு கண்டிப்பாக O2 pets ஈஸியாக பிடிச்சிடலாம். நம்ம ESI ஆகட்டும், GH ஆகட்டும், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், எல்லாருமே வந்து டாக்டர்ஸ் நர்ஸ் உயிரை கொடுத்து அவங்க வேலை பண்ணுறாங்க. நம்ம ஒரு இண்டிவிஜுவலாக நம்ம வந்து ஒரு உறுதுணையாக நம்ம சப்போர்ட் பண்ணுங்கிறது தான் எங்கள் நோக்கம். இந்த இவ்வளோ பெரிய நெருக்கடியிலையும் நம்ம முதலமைச்சர், நம்ம பிரதம மந்திரி, நம்ம கலெக்டர், சுகாதார பிரிவு எல்லாருமே வந்து அவங்க உயிரை துச்சமாக பார்த்துட்டு நான் இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளும் நல்லா ஹெல்ப் பண்ணுங்கிறது இந்த கேட்டுக்கொள்கிறோம். இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 lakhs அப்ராக்ஸாக இந்த வேல்யூ. மேற்கொண்டு நிறையா மிஷின்ஸ் எங்களுக்கு வரப்போகுது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோவிட் சென்டர்ஸ்க்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் மக்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.
Isha சார்பில் 500 ஆக்சிஜன் செறிவூட்டிகள் மற்றும் 2 வாகனங்கள் அமைச்சர்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டது. கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக ஈஷா சார்பில் முதல் கட்டமாக 500 ஆக்சிஜன் செறிவூட்டும் கருவிகள், PPE கிட்கள், முகக்கவசங்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டன. அத்துடன் கொரோனாவால் உயிரிழக்கும் நபர்களை மயானத்திற்கு கொண்டு செல்வதற்காக 2 வாகனங்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வு கோவையில் நேற்று மாலை நடந்தது. சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் திரு ராமச்சந்திரன், பொள்ளாச்சி தொகுதி MP திரு சண்முகசுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் இந்த பொருட்கள் வழங்கப்பட்டன. சுகாதாரத்துறை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன், கோவை மாவட்ட ஆட்சியர் திரு நாகராஜன், கோவை அரசு மருத்துவமனையின் டீன் திருமதி நிர்மலா, DRO Ramadurai உள்ளிட்ட அதிகாரிகள், முன்னாள் MLA திரு கார்த்திக் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் கோவை அரசு மருத்துவமனைக்கு மட்டும் 500 PPE கிட்கள், 5000 N95 முகக்கவசங்கள், 500 CPAP முகக்கவசங்கள் ஆகியவை வழங்கப்பட்டன. இது தவிர ஈசா சார்பில் கோவையில் உள்ள கிராமங்களில் பல்வேறு நிவாரணப் பணிகளை ஈசா பிரம்மச்சாரிகள் மற்றும் தன்னார்வலர்கள் நேரடியாக செய்து வருகின்றனர். கிராம மக்களுக்கு நிலவேம்பு கசாயம் வழங்குவது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் யோகா பயிற்சிகளை கற்றுக் கொடுப்பது, முன்கள பணியாளர்களுக்கு முகக்கவசம் மற்றும் சானிடைசர் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் இதில் அடங்கும். மேலும் தமிழ்நாட்டில் ஈஷாவின் பராமரிப்பில் இயங்கும் 18 மயானங்களில் கொரோனா நோயாளிகளை தகனம் செய்யும் சேவையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கொரோனா பாதிப்பு அதிகமாக இருப்பதை கவனத்தில் கொண்டு நாளை கோவைக்கு நேரடி பயணம் மேற்கொள்வதாக தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கொரோனா பாதிப்பு அதிகரிப்பதை கவனத்தில் கொண்டு நாளை கோவைக்கு நேரடி பயணம் மேற்கொள்வதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்திருப்பதாவது: ஊரடங்கினால் நோய் தொற்று எண்ணிக்கை ஓரளவு குறைந்து வருகிறது. மேலும் குறைத்திடவே ஊரடங்கை நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் தேவையின்றி வெளியே வருவதற்கு அவசியமற்ற நிலையை உருவாக்குவதில் அரசு முழு முனைப்புடன் செயலாற்றி வருகிறது. கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கொரோனா தொற்று பாதிப்பு எண்ணிக்கை அதிகரிப்பதை கவனத்தில் கொண்டு நாளை மே 30 கோவைக்கு நேரடி பயணம் மேற்கொள்கிறேன். அவசர கால பயணம் என்பதால் கழக நிர்வாகிகள் யாரும் நேரில் வரவேற்பதற்கும் சந்திப்பதற்கும் ஆர்வம் காட்ட வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உணவுக்கு யாரும் பரிதவிக்காத வகையில் ஒன்றிணைவோம் வா செயல்பாட்டின் அடிப்படையில் பசியினை போக்கிடும் பணியில் தொடர்ந்து ஈடுபட வேண்டுகிறேன். தமிழ்நாட்டில் ஒருவர் கூட பசியால் வாடவில்லை என்கிற நிலையை உருவாக்குவோம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி பழையூர் மண்டலம் சார்பில் ESI மருத்துவமனை நோயாளிகள் 360 பேருக்கு தக்காளி சாப்பாடு காலை உணவாக வழங்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி பழையூர் மண்டலம் சார்பில் பொருளாதார பிரிவு மாவட்ட தலைவர் MR Saravanan அவர்கள் தலைமையில் சிங்காநல்லூர் ESI மருத்துவமனை நோயாளிகளுக்கு 360 பேருக்கு காலை உணவாக தக்காளி சாப்பாடு வழங்கப்பட்டது.
ஆவாரம்பாளையம் ஸ்ரீ கமலரத்தின விநாயகர் கோவிலில் வைத்து உணவு சமைத்து பார்சல் அனுப்பப்பட்டது. உடன் RSS மூத்த காரியகர்த்தா உத்தம பாலாஜி ராமசாமி அவர்கள், புரொஃபசர் நடராஜன் அவர்கள், கோவை மாநகர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணாச்சி NLJ Sabapathi அவர்கள், பழையூர் மண்டல பொருளாளர் கோபால், ஊடக பிரிவு மாவட்ட செயலாளர் கனகராஜ் மற்றும் சந்திரமோகன், சாந்தாமணி, வீரபாண்டியன், கருப்பையா, கார்த்திக் குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஒண்டிபுதூர் மண்டல பொறுப்பாளர் நரேன் என்கிற ராம்ஸ் அவர்கள் மூலமாக இயற்கை மருத்துவமனை நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டது. கோவையில் பல்வேறு பகுதிகளில் உணவின்றி தவித்து வருபவர்களுக்கு பனங்காட்டுப்படை கட்சி இளைஞர்கள் சார்பாக தினமும் உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த மாநிலம் முழுவதும் முழு ஊரடங்கு நடைமுறையில் இருப்பதால் சாலையோரம் வசிப்போர், ஆதரவற்றோர் என பலர் உணவின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் பனங்காட்டு படை கட்சி சார்பாக கோவையில் பல்வேறு இடங்களில் உணவின்றி தவிப்பவர்களுக்கு தினமும் மதிய உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. அதன்படி கொங்கு மண்டல இளைஞர் அணி தலைவர் விஜு ஆல்பன் பிரகாஷ் நாடார் மற்றும் ஒருங்கிணைந்த துணை மாவட்ட செயலாளர் குட்டி நாடார் ஆகியோர் தலைமையில் கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்றோர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து இது போன்ற சமூக பணிகள் செய்து வரும் விஜு ஆல்பன் பிரகாஷ் நாடாருக்கு ஐக்கிய செவன் சார்பாக இந்த ஆண்டுக்கான தமிழ்நாடு கொரோனா ஹீரோஸ் விருது வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோவை கிழக்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன் தலைமையில் மதுக்கரை அரசு மருத்துவமனைக்கு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. கோவை கிழக்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன் தலைமையில் மதுக்கரை அரசு மருத்துவமனைக்கு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மதுக்கரை அரசு மருத்துவமனைக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சல்மான் கான் அவர்கள் ஏற்பாட்டில் 2 ஆக்சிஜன் செறிவூட்டிகள் மருத்துவர் கண்ணன் மகாராஜ் அவர்களிடம் இன்று வழங்கினார்கள். மேலும் பிஷர்மேன் அமைப்பின் சார்பில் மருத்துவமனை நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட 500 பேருக்கு உணவும் கோவை கிழக்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன் வழங்கினார். இந்நிகழ்வில் மதுக்கரை பேரூராட்சி கழக செயலாளர் ராம்ஜி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் 3 கோவிட் சிகிச்சை மையங்களுக்கு NMCT மற்றும் ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் இணைந்து மருத்துவ உபகரணங்கள் நன்கொடையாக வழங்கப்பட்டது. கொரோனா இரண்டாவது அலையின் தாக்கம் கோவையில் அதிகரித்து வருவதால் கொடிசியா, பாரதியார் பல்கலைக்கழகம், காருண்யா என நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கோவிட் சிகிச்சை மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்துடன் இணைந்து NMCT அறக்கட்டளை நிறுவனம் கொடிசியா, பாரதியார் பல்கலைக்கழகம் மற்றும் காருண்யா ஆகிய இடங்களில் செயல்படும் கொரோனா சிகிச்சை மையங்களுக்கு தேவையான PPE தொகுப்புகள், ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய மெத்தை விரிப்புகள், கையுறைகள், N95 முகக்கவசங்கள், கிருமி நாசினி, கை கழுவும் திரவம், 3 அடுக்கு முகக்கவசங்கள், கண்ணாடி முகக்கவசங்கள், ஆக்சிஜன் மீட்டர்கள், இரத்த அழுத்த உபகரணங்கள் அடங்கிய தொகுப்புகள் வழங்கப்பட்டது. இதில் NMCT நிறுவன தலைவர் சங்கர நாராயணன், ஆலோசகர் கீர்த்திவாசன், பாரதியார் பல்கலைக்கழக சிகிச்சை மையத்தின் மருத்துவர்கள் சரண்யா தேவி, காமேஸ்வரன், கொடிசியா மையத்தின் மருத்துவர்கள் சக்திவேல் வெங்கடேஸ்வரன், காருண்யா சிகிச்சை மைய மருத்துவர்கள் லோகநாயகி மற்றும் சுகாதார அலுவலர் விஜய், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் கொரோனா குறித்தான அனைத்து கட்ட பணிகளையும் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் சக்கரபாணி மற்றும் அமைச்சர் ராமச்சந்திரன். கோவை மாவட்டத்தில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து நாளை தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் ஆய்வு மேற்கொள்ள உள்ள நிலையில் கோவை மாநகராட்சியின் சார்பில் மாவட்டத்தில் மேற்கொண்டு வரும் கொரோனா நடவடிக்கைகள் மற்றும் புகார்கள் குறித்து கேட்டறிய திடீர் ஆய்வு மேற்கொண்ட கோவை மாவட்ட கொரோனா தடுப்பு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் சக்கரபாணி மற்றும் ராமச்சந்திரன் மாநகராட்சி அலுவலகத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். அப்பொழுது மாநகராட்சியின் சார்பில் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்கள், மாநகராட்சியில் நடமாடும் காய்கறி விநியோகம் சீராக உள்ளதா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறுகையில், நேற்றைக்கு தமிழக முதல்வர் அறிவுறுத்தலின் பேரில் சுகாதாரத்துறை அமைச்சர் கோவை மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனை, ESI மருத்துவமனை என அனைத்து மருத்துவமனைக்கும் சென்று பரிசோதனை செய்ததாகவும், இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகளையும் அழைத்து ஒரு ஆய்வு கூட்டம் நடத்தியதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றை கட்டுப்படுத்த கொரோனா தொற்று தடுப்பு நடவடிக்கைகளுக்காக புதிய ஆணையராக சித்திக் அவர்களை நியமித்து உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் நாளை தமிழக முதல்வர் இங்கு ஆய்வு நடத்த உள்ளதாகவும் அனைத்து துறை அதிகாரிகளையும் அழைத்து நாளை ஆய்வு கூட்டம் நடத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கொரோனா தொற்று தடுப்பு நடவடிக்கைகளுக்காக கோவை மாவட்டத்திற்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றதாகவும் தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் மாநகராட்சி அதிகாரிகளின் அறிவிப்புகளை முறையாக பின்பற்றி அதனை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை குறிச்சி பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வீடு வீடாக கிருமி நாசினிகள் தெளிக்கப்பட்டன. கோவை குறிச்சி பகுதிக்கு உட்பட்ட காந்தி நகர், பிஸ்மி காலனி, நாகராஜபுரம் ஆகிய பகுதிகளுக்கு கோவை கிழக்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன் அவர்களின் ஆணைக்கு இணங்க 97வது வட்டக்கழக செயலாளர் அண்ணன் ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் வேண்டுதலின்படியும் மேற்கண்ட பகுதிகளில் கிருமி நாசினி மருந்து வீடு வீடாக சென்று தெளிக்கப்பட்டது. அப்போது கழக செயல் வீரர்கள் காந்தி நகர் பிரேம்குமார், நாகராஜபுரம் சண்முகநாதன், இந்தியன் பாய், ரவி பாண்டியன், மஞ்சுளா, லக்ஷ்மி, நிஷார் ஆகியோர் உடனிருந்து கிருமி நாசினி தெளிக்கப்பட்டது. இதற்கு தளபதி முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணன் குறிச்சி பிரபாகரன் அவர்களுக்கும் அண்ணன் ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். கோவையிலிருந்து ஷார்ஜாவுக்கு மே மாதத்தில் 70 டன் காய்கறிகள், ஸ்நாக்ஸ், ஆயில் மற்றும் பூக்கள் கொண்டு செல்லப்பட்டன. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு விமானங்கள் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது சில வெளிநாடுகளிலிருந்து விமானங்கள் இந்தியாவுக்கு இயக்கப்படுகின்றன. இது தவிர உலகின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் இந்தியர்கள் தாயகம் திரும்ப மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி வந்தே பாரத் திட்டத்தின் கீழ் சிறப்பு விமானங்கள் ஏர் இந்தியா சார்பில் இயக்கப்படுகின்றன. இதனிடையே கோவை சர்வதேச விமான நிலையத்தில் வழக்கமாக சிங்கப்பூர், இலங்கை மற்றும் ஷார்ஜாவுக்கு விமானங்கள் இயக்கப்படும். கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக தற்பொழுது ஏர் அரேபியா நிறுவனம் மட்டுமே கோவை ஷார்ஜா இடையே விமான சர்வீஸ் வழங்கி வருகிறது.
மே மாதத்தில் இன்று வரை மொத்தம் 70 டன் எடையிலான பொருட்கள் கோவையிலிருந்து கொண்டு செல்லப்பட்டன. இது குறித்து ஏர்போர்ட் வட்டாரங்கள் கூறியதாவது, ஏர் அரேபியா நிறுவனம் இந்த மாதம் துவக்கத்தில் வாரத்தில் 2 நாட்கள் சர்வீஸ் வழங்கி வந்தது. பயணிகள் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்த காரணத்தால் அடிக்கடி ஒரு விமான சர்வீஸ் ரத்து செய்யப்பட்டது. இதனால் கடந்த ஒரு வாரங்களாக ஒரு விமானம் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மாதம் இதுவரை 70 டன் எடையிலான பொருட்கள் ஏற்றி செல்லப்பட்டுள்ளன. பெரும்பாலும் காய்கறிகள், ஸ்நாக்ஸ் உணவு வகைகள், ஆயில்கள் மற்றும் பூக்கள் மட்டுமே அதிகம் புக்கிங் செய்யப்பட்டன. சார்ஜாவில் இருந்து மட்டுமே பயணிகள் கோவை வர முடியும். கோவையிலிருந்து மீண்டும் சார்ஜாவுக்கு செல்லும் விமானத்தில் பயணிகள் செல்ல அனுமதி இல்லை. இதனால் இந்த விமானம் திரும்பி செல்லும் பொழுது ஒவ்வொரு முறையும் 7 முதல் 8 டன் எடையிலான கார்கோ ஏற்றி செல்லப்பட்டது. பயணிகள் இருந்தால் அதிகபட்சமாக 3 அல்லது 3.5 டன் கார்கோ மட்டுமே ஏற்றி செல்ல முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு ஏர்போர்ட் வட்டாரங்கள் தெரிவித்தன. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4611 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய் 20 காசுகளுக்கு விற்கப்படுகிறது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.